பஸ்மாசுரன் வரம் பெறுதல். பழங்காலங்களுக்கு முன்பே பஸ்மாசுரன் எனும் அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் இருக்கத் தொடங்கினான். ஒரு நாள் சிவபெருமான் காட்சியளித்தல். இப்படி பஸ்மாசுரனின் கடும் தவத்தை பார்த்து மனமகிழ்ந்த சிவபெருமான் ஒரு நாள் அவன் முன் காட்சியளித்தார். சிவபெருமான் பஸ்மாசுரன் நோக்கி, உன் தவத்தால் யாம் மனம் மகிழ்ந்தோம் என்றும் வேண்டும் வரத்தை கேட்டு பெறுவாயாக என்றும் கூறினார். வரம் பெறுதல். அசுரனும் எப்போதும் போலவே தன்னை யாராலும் அழிக்க இயலாத அழிவில்லாத வாழ்க்கை வேண்டும் என்று வேண்டினான். அதற்கு சிவபெருமான், இயற்கை நியதிக்கு அனைவரும் கட்டுப்பட்டவர்களே, இதிலிருந்து விதிவிலக்கு பெற இயலாது. ஆகவே வேறு வரத்தினை கேட்பாயாக என்று கூறினார். பின்னர் சிந்தித்த பஸ்மாசுரன் தான் யாருடைய சிரசில் கை வைத்தாலும் அவர்கள் சாம்பலாக வேண்டும் என்ற வரத்தினை அளிப்பீர்களா என்று வேண்டி நின்றான். சிவபெருமானும் அவன் வேண்டிய வரத்தை அவ்விதமே அளித்தார். சிவபெருமானையே பரிசித்தல். தான் வேண்டிய வரத்தினை பெற்ற அசுரன் அதனால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து பெற்ற வரத்தின் வலிமையை அறிந்து கொள்ள தனக்கு வரம் அளித்த சிவபெருமானின் மீதே பரிசோதிக்க முற்பட்டான்.